ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது த ரயன் செஃப் பார்ட் 2 தாங்க பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு அப்புறம் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு கதை என்னன்னு புரியும். ஓகே வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஆற்றங்கரை பக்கமாக குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தூரத்தில் வந்து காவலர்கள் நில தெரியும். உடனே நம்ம ஹீரோயின் வந்து கத்த ஆரம்பிச்சிருவா. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து அவள் வாயை பார்த்துட்டு ஏன் இப்படி பண்ண, நம்ம கைது பண்ணிட்டு போயிடுவாங்க, நமக்கு சொன்ன கொடூரமான அரசன் இவன் தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி மறைஞ்சு நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து காவலர்கள் கண்ணில் வந்து பட்டுருவாங்க. காவலர்களை உடனே இவங்களை வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ கேள்விப்பட்ட மாதிரி அந்த காலத்து ட்ரெஸ்ஸு, அந்த காலத்து நடைமுறைகள் எல்லாமே அப்படியே இருக்குது. ஒருவேளை நம்ம ஜோசன் காலத்துக்கு தான் திரும்பி வந்துட்டோமோ அப்படின்னு நினச்சி அவ ரொம்ப கவலையாக இருப்பாள். அப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து இனிமேல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வானமே இடிஞ்சு வந்தால் நம்மளால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஹீரோயின் வந்து தான் யார் அப்படின்றத வந்து சொல்லுவாள். ஆனால் யாருமே அதை நம்ப மாட்டாங்க. ஒரு பைத்தியம் அப்படின்னு நினச்சி விட்டுட்டு வாயை பொத்திட்டு போயிடுவாங்க. எனக்கு அரசரை எப்படியெல்லாம் நான் பேசினா எப்படியெல்லாம் கொடுமை பண்ண படா படுத்தினான்றதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அவள் ரொம்ப ரொம்ப வந்து பயப்படுவா, என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்புறம் வந்து அவளை வந்து அரண்மனைக்கு வந்து கூட்டிகிட்டு வரும்போது அவள் வயசு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஹீரோயினோட வயசு 27 சொல்லிடுவா. அவனை அவளை இடப்பக்கமாக அனுப்பிடுவாங்க. ஹீரோனோட ஃப்ரெண்டு வந்து 29 வயசு அப்படின்னு போய் சொல்லிடுவா. அவளும் ஹீரோயின் கூட அனுப்பி வச்சிருவாங்க. விருந்தாளிகளுக்கு வந்து சமைக்க வேண்டியது இருக்கனால சமையல் கிச்சனுக்கு வந்து அனுப்புவாங்க. அவங்க எல்லாரும் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா விருந்தாளிங்க சாப்பிட போகிறாங்க, சாப்பாட்டில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா நம்ம உயிரே எடுத்துருவாங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் பரபரப்பாக வேலை பார்ப்பாங்க. உடனே நம்ம ஹீரோயின் வந்து ஓகே விருந்தாளிகளுக்கு நான் சூப்பராக சமைச்சு கொடுக்குறேன், ஆனால் அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் எல்லாத்தையும் விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லவும் இவங்களும் ஓகே அப்படின்னு ஒத்துப்பாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயின் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இறைச்சியை வந்து தேர்ந்தெடுத்து அதில் வந்து சமைக்கலாம்னு முடிவு பண்ணான். ஆனால் அதில் கொஞ்சம் வந்து அந்த இறைச்சி கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சு. உடனே அவளுக்கு வந்து அந்த காலத்து வந்து நீர் வறுப்பு முறை அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. அதாவது நீர் வறுப்பு முறை எப்படின்னா கையாலேயே 49லேருந்து 55 டிகிரிக்குள்ளே அந்த ஹீட்டை வந்து கட்டுப்படுத்தி கொஞ்ச நேரம் குளிர்ந்த நீர், கொஞ்ச நேரம் சுடு நீர்னு மாற்றி மாற்றி ரொம்ப கவனமாக இதை வந்து செய்யணும். அதை பார்த்த எல்லாருமே அவளோட சமையல் திறமையை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சமையல் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க எல்லாரும் சமையல் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் சாப்பிட வரலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டேக் விருந்தினர் எல்லாருமே வந்து உட்காந்துட்டாங்க. நம்ம ஹீரோயின் தான் பெட்டு கேட்டு இருந்தாங்க இல்லையா, ஸோ எல்லாத்தையும் கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சு முட்டி போட்டு எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. இங்கே முன்னாடி உட்காந்து விருந்தாளி எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வாய் எடுத்து வைக்கவும் அவங்கள வந்து தன்னை அறியாமையே மெய் மறந்து போயிட்டாங்க. இது வந்து இப்போது இந்த காலத்தில் சமைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க ஆரம்பித்தாங்க. என்னதான் சாப்பாடு நல்லா இருந்தாலும் சூப்பராக இருந்தாலும் இவங்க இந்த விருந்தாளிகள் தான் யாருமே ஒத்துக்கலை, சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி இவளை வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணும்போது நான் மன்னன் வந்து அங்கே வந்து இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்கவும் இவளுக்கு வந்து ஐயோ இவனா, இவனை ஏற்கனவே நம்ம பாடா படுத்திருக்கோமே, இவன் வந்து என்ன பண்ண போறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. இவ வந்து நீ சாப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறமா தீர்ப்பை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சரி நானே சாப்பிட்றேன்னு சொல்லி இவன் மன்னனே உட்காந்து சாப்பிடுவான். சாப்பிட்டோடனே அவனுக்கு வந்து கையெல்லாம் கூப்ஸ்பம்ஸ் ஆயிரும். ரொம்ப சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கும். உடனே இவகிட்ட பேச ஆரம்பிக்குது.
இவ வந்து ஆமா.
இவ வந்து நான் வந்து அந்த காலத்து 500 வருஷத்துக்கு பின்னாடி இருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இவன் நம்ப மாட்டான். என்ன சொல்ற லூஸ் மாதிரி ஏன் உளறிக்கிட்டு இருக்க அப்படின்றவான். நீ என்ன பைத்தியமா அப்படின்றவான். ஆனால் அவள் வந்து இல்லை நான் சொல்றது உண்மைதான், என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லுவாள். இவன் வந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பான். ஆனால் எதுவும் நம்பவே மாட்டான். இவளுக்கு வந்து என்னடா இது இப்படி ஆயிடுச்சு நம்ம நிலைமை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாள். அப்புறமா நம்ம மன்னன் வந்து என்ன செஞ்சிருவான் அப்படின்னா, இன்னைக்கு நீ எப்போ தப்பிச்சிட்ட, இவளை மறுபடியும் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவளை வந்து ஜெயில் மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்கவங்க மேலே எல்லாரும் மேலேயும் வந்து இவன் வந்து கோவப்படுவான். எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குவான். இதில் நம்ம ஹீரோயினுக்கு வந்து நம்ம எப்படி இங்கே வந்தோம் அப்படின்றது ஞாபகமும் வரும். அந்த புக்குனால தானே அந்த புக்கை நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அந்த பையனை நம்ம எப்படியாவது தேடி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம மன்னன் வந்து அங்கே அவனோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து அவள் எப்படி மீட் பண்ணுது, அவள் என்ன பண்ணா அப்படின்றது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருப்பான். சொல்லிக்கிட்டு இருக்க அந்த கேப்பில் வந்து நம்ம ஹீரோயினும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் வந்து எப்படியே வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. இந்த விஷயத்தை வந்து மன்னனுக்கு தெரிஞ்சு அவனும் வந்து ஹீரோயினை தேட போவான். போய்கிட்டு இருக்கும்போது அவன் பேக்கை எப்படியும் கண்டுபிடிச்சிருவான். அதே சமயம் மன்னன் அந்த இடத்துக்கு வந்துட்டு அவள் ஹீரோயின் பயத்தில் கத்தி கீழே போகும்போது நாம மன்னன் வந்து அவளை வந்து பிடிச்சிருவான். பிடிச்சிட்டு இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவள் வந்து பயந்துருவா. பயந்துட்டு மன்னன் வந்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டு சரி அப்படின்ட்டு அவன் கையில் இருக்கிற இலையை வந்து கீழே தூக்கி போடுவான். போட்டுட்டு எதுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பேக்கை வந்து காவலர்கள் எடுத்து கொடுக்கும்போது இல்லை தூக்கி போட்டுறாதான்னு கத்தும்போது அவன் தூக்கி போட்டுருவான். தூக்கி போடணும், எதுக்காக இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண, அந்த பேக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா அப்படின்னு அவள் கத்திக்கிட்டு இருப்பான். இவன் வந்து எதுக்காக நீ தப்பிச்சு வந்த, தப்பிச்சு வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி என்னை மன்னிச்சிரு, ஆனால் எனக்கு அந்த பேக்கு ரொம்ப முக்கியம், இந்த பேக்கை நீ எடுத்து கொடுத்தா நான் உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் மன்னன் கேட்க மாட்டான். அவளை கைது பண்ணி மறுபடியும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வழியிலேயே மன்னன் வந்து அவளுக்கு ஒரு நெக்லஸ் கொடுப்பான். ஆனால் அவள் வந்து வாங்கிக்க மாட்டான். அதுக்கப்புறம் மன்னன் வந்து இங்கே நீ உயிர் வாழணும் அப்படின்னா இதுக்குன்னு சில நடைமுறை விதிகள்லாம் இருக்குது, அதை நீ ஃபாலோ பண்ணி ஆகணும். 3 வருஷம் வலி, 3 வருஷம் பொறுமை, 3 வருஷம் அமைதின்னு இப்படிதான் நீ வந்து இங்கே இருக்கணும். ஜியாங்க்கு இந்த விதிமுறையே சுத்தமாக பிடிக்கல. என்னடா இதுனா ஒரு விதிமுறையா, இப்படின்னா எப்படி ஒரு மனுஷனால வாழ முடியும் அப்படின்னு அவ மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டா. அப்படியே வந்து இவளை வந்து ஜெயிலுக்கு வந்து கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் ஜியாங்க்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அங்கே ஒரு கொடூரமான ஆட்சி செய்கிற ஒரு பெண் அங்கே வந்து அவ வந்து சதிக்கிறான். அவள் மனசுல வந்து இவளை எப்படியாவது நமக்கு அடிமையாக்கிறணும் அப்படின்னு எண்ணம். ஆனால் ஜியாங் மனசுல எப்படியாவது பேக்கை நம்ம கண்டுபிடிச்சி இங்கே எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு எண்ணம். ரெண்டு பேருக்கு மாறி மாறி மனசை திட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
கொடூரமாக அந்த ஆட்சி செய்கிற இந்த பொண்ணும் சரி இனிமேல் நான் இவளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை வேணாம், இனிமேல் நானே இவளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு மன்னன் சொல்லுவான். மன்னன் சொல்லவும் இவளுக்கும் என்னடா இப்படி சொல்கிறான் அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப ஷாக்கிங்காக பார்ப்பான். ஆமாம், இனிமேல் இவ என்னுடைய பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். இதுக்கப்புறம் தான் ஜியாங்க்கு உண்மையான சோதனையே ஆரம்பமாகுது. ஓகே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பாட்டில் சந்திக்கலாம்.